பக்தி விலக நண்பர்களுக்கு ஈஸ்வரி அன்பான வணக்கங்கள் மீண்டும் மீண்டும் நம்முடைய அதிசய மனிதர் முருக பெருமாள் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி வந்து ஒரு விடயம் என்ன ஒரு வார்த்தை வந்து அழகான சொல்லுவீங்க கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அந்த வார்த்தை வந்துட்டு நீங்க அடிக்கடி பயன்படுத்துற ஒரு வார்த்தை அதற்கான முழு விளக்கம் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்ங்கிறது ஜாதகத்துல நிறைய பேர் நிறைய பேருக்கு சொல்றது மக்கள் வருது அப்படின்னா ஒரு கெட்ட கிரகம் இன்னொரு கிரகத்தோடு சேரும்போது உங்களுக்கு ஒரு சூரியனோடு இன்னொரு கிரகம் கெட்டு போன கிரகம் ஜாயின்ட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் இன்னைக்கு ராஜயோகம்னா பணம் அவனுக்கு தேவை என்ன அப்படின்னா இன்னைக்கு சமூகத்துல ஒரு மனிதனுடைய தேவை பணம் அந்த பணத்துக்கு உங்களுக்கு இந்த அபிஷேகம் பண்ணா பணம் கிடைக்கும் இது பண்ண அது கிடைக்கும் நீ இந்த கோயிலுக்கு போனா அவனுக்கு பணம் கிடைக்கும் செல்வம் சேரும் இந்த பரிகாரம் பண்ணா செல்வம் சேரும் உனக்கு வாழ்க்கையில பிரச்சனையா இந்த பிரச்சனைக்கு நீ இதை பண்ண அதை சொல்றவன் குடும்பத்துல பிரச்சனை தீரவே தீர அவன் வீட்டுல இருக்கும் ஆனா இன்னைக்கு யதார்த்தத்தை மக்கள் வந்து உண்மையை சொல்றதை விட இன்னைக்கு அவங்க மனசுக்கு திருப்தியா நாலு பேர் நல்லது சொன்னானா போதும் அப்படிங்கிறதான் சொல்லுவாங்க நீங்க உண்மையை எடுத்து சொன்னா அவனுக்கு பேர் பைத்தியம் நம்ம நம்மளே நிறைய பேர் திட்டுறான்னு வைங்களா சரி ஓகே அதை சொல்றவங்க சொல்லிட்டு போட்டோம் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் இப்போ ஒருத்தன் நம்மளை கொலை பண்ற அளவுக்கு கோபத்துல இருக்கான் அவன் ஒரு கெட்ட எண்ணத்துல பல பேரை கெடுக்கணும்னு இருக்கிறான்னா அந்த எண்ணம் கெட்டிடுச்சு அப்ப நமக்கு அது நல்லது நடக்கும் ஒரு கெட்ட மனிதனுடைய மாற்றம் நமக்கு நல்லது செய்யும் இப்ப நீங்க வந்து ஒரு அரளி செடி எடுத்து அரளியில விஷம் இருக்கு பூ இருக்கு பூக்கள் ஆக்சிஜனை தரும் அந்த விதை வந்து உங்களுக்கு என்னத்தை தரும் விஷம் தரும் இதே மாதிரி ஒரு பொருள்ல நல்லது எது கெட்டது எதுன்னு பிரிச்சு எடுக்கிற மாதிரி நம்ம கிட்ட பழகிறவங்க நல்லவங்க கெட்டவங்கன்னு பிரிச்சு எடுக்கிறோம் அப்ப அந்த கெட்டது இப்போ நீங்க ஒரு முருங்கை மரத்தை எடுத்துக்கோ முருங்கை மரம்ங்கிறது உதாரணத்துக்கு நிறைய எடுக்கலாம் முருங்கை மரத்துல சத்து இருக்கும் அப்போ நம்ம அயன் மட்டும் நம்ம எடுத்துக்குவோம் அது பாசிட்டிவ் நல்லத சொல்றோம் அந்த முருங்கை மரம் அயன் அதிகமா இருக்கிற ஒரு மரம் உடஞ்சிரும் இப்போ சனிக்கு நேரா நின்று கும்பிட்டா எரிச்சிருவாருன்னு சொல்லுவாங்க அப்போ முருங்கை மரத்தோட நெகட்டிவ் என்னன்னா அயன் எதுல உருகும்னா நெருப்புல உருகும் நெருப்புல உருகும் அப்போ அந்த மரத்தோட கெட்டது ஹீட்டு அப்ப என்ன சொல்லிடுறாங்க கெட்டவன் கெட்டிடில் ஒரு கீரைய வந்து நல்ல தண்ணியில சின்ன வெங்காயம் பூண்டு மிளகு சீரம் போட்டு பொதிநிலையில வச்சு அந்த கெட்டதை கெடுத்து அதாவது விடுத்து நல்லதை எடுத்துக்கணும் ஒரு பொருளை எடுத்தா நல்லது கெட்டதுன்னு பிரிச்சு அந்த கெட்டதை அழிச்சா நமக்கு நல்லது கெட்டவன் கெட்டிடில் அப்படின்னா ஒரு கெட் ஒரு பொருளோட கெட்ட தன்மை அழிஞ்சி நமக்கு கிடைக்கக்கூடிய பொருளை தான் கெட்டவன் கெட்டிடில் அதாவது கெட்ட உள்ளம் உள்ளவன் அழிகிறது கெட்ட மனம் படைத்தவன் நமக்கு தீங்கு விளைவிக்காம அந்த எண்ணத்தை அழிப்பது அதான் நீங்க சொல்றீங்களே சீர்படுத்துவது சீர்திருத்துவது சீர்திருத்த பள்ளி அந்த மாதிரி நம்மளை சீர்திருத்தக்கூடிய அந்த ராஜயோகம்ங்கிறது என்னது நமக்கு பாதிப்பு இல்லாம பண்ண இதே மாதிரி ஒரு கிரகத்தினுடைய பாதிப்பை நமக்கு எப்படி நல்லது கெட்டதுன்னு பிரிச்சு பார்க்க தெரிஞ்சவங்க ஜாதகத்துல எழுதுனாங்க இன்னைக்கு அப்படி கிடையாது உங்களுக்கு நேரம் அந்த கோயிலுக்கு போ அதாவது எந்த தசை நடக்குதோ அந்த கோயிலுக்கே அனுப்பிடுவாங்க அப்போ அதனுடைய நல்லது என்ன கெட்டது என்ன அதை முதல்ல தெரிஞ்சாதான் நமக்கு அதுக்குண்டான விட தெரியும் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் ஒரு பொருளோட கெட்டத்தன்மை அழிந்து நல்லது நமக்கு கிடைக்கும் போது வாழ்க்கை ராஜயோகமா இருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வராதுங்கிறதுக்கு அர்த்தம் நிறைய பழமொழி மாறிடுச்சு அதில் இதுவும் ஒன்று கோவிலுக்கு போக சொல்றாங்க அப்படின்ற கோவிலுக்கு கோவிலுக்கு எல்லாரும் எல்லா கோயிலுக்கும் போக முடியாதுல்ல இப்போ உங்களுக்கு எப்படி சொல்றாரு ஒருத்தங்களுக்கு வந்து ஹீட் அதிகமாக இருக்குன்னா மலை மேலே உள்ள கோவிலுக்கு போகக்கூடாது இப்போ ஒரு ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு தன்மை இருக்கும் என் ஒரு கிரகத்தினுடைய நெகட்டிவ் என்ன பாசிட்டிவ் என்ன இப்போ உங்களுக்கு முருங்கை மரம்னு சொன்னேன் முருங்கை மரம்னால என்னது கீரைனாலே புதன் புதன் இருக்கிற இடத்துல சனியினுடைய கருமா அப்போ சனிக்கு என்ன கருமா கருமாங்கிறது என்னது சனியோட நெகட்டிவ் ஹீட்டு அப்போ இரும்பு சனினா இரும்பு அதனுடைய கரும பலன் எதை சொல்கிறான்னா இரும்பை உருக்கக்கூடிய சக்தி நெருப்புக்கு இருக்குங்கிறான் அதனால தான் செவ்வாயினுடைய கர்மம் அதுக்கு இருக்கு இப்படி ஒரு ஹீட் அதிகமா இருக்கிற இடத்துல ஒரு உயிர் உற்பத்தி இருக்காது அப்போ ஒரு கிரகத்தினுடைய பார்வை இல்ல தசை தசை நடக்குது புதன் புதன் நடக்குதுனாலே புத்தி ஆறாம் இடத்துக்கு அதிபதி புதன் ஆறாம் இடம் மறைவுஸ்தானம் இருந்தாலும் அதுல ஆட்சி விட்டு உங்களுக்கு அந்த ஆறாம் இடம்ங்கிறது வயிறு நீங்க வயிற்றுக்கு போட்டாதான் அந்த புத்தி வேலை செய்யும் வயிறு நிறைஞ்சாதான் புத்தி வேலை செய்யும் அப்போ இந்த வயிற்றுக்குள்ள போடுறது நல்லதா கெட்டதான் பிரிச்சு தெரிய தெரியும் அப்போ ஒரு கிரகத்தினுடைய நல்லது என்ன கெட்டது என்ன இதை பார்த்து பிரிச்சு வாழ்றதுக்காக கணிச்சு கொடுத்தது ஜோதிடம் ஜோதிடம்ங்கிறது வந்து வாழ்க்கை கடிகாரம் தான் நம்ம வாழ்க்கைய விதியை மதியால் வெல்லலாம் விதினா உயிர் மதினா அறிவு இந்த அறிவால் உலகை வெல்லலாம் உதாரணம் சொல்றேன் உலகத்திலேயே அறிவுக்கு கடவுள் முருகன் முருகன் அழகுக்கு கடவுள் அறிவு அவ்வளவு அழகு முருகன் அவ்வளவு அறிவால் பாருங்க நிறைய அர்த்தங்கள் புரியும் இதை பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் வந்துட்டு ராஜயோகம் கிட்டத்தோம் மீண்டும் சந்திக்க நன்றி வணக்கம்